பாளையம் டிடி
பூக்கடை கிருஷ்ணன் அவர்களை
ஆடுகளம் ஒன்றில் ஆட்ட இடைவெளியில் எம்எம்கேசி வட்டக்காட்டுப்புதூர் ஆறு. போட்டிகளுமே விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஆட்டம் தொடங்கிய முதலே ஆட்டம் முடியும் வரையில் விறுவிறுக்கு பஞ்சம் இருக்காது.
எங்களது பொன்னான அழைப்பினை ஏற்று வந்த பிரகாஷ் அண்ணா அவர்களை வருக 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 என நண்பர்கள் விளையாட்டு கழகம் சார்பாக வரவேற்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் பாயிண்ட் கொடுக்கலாம். ஆடுகளம் ஒன்றில் சம வெற்றி புள்ளி ஆறு, மன்னிக்கவும் ராசுகுட்டி ஏழு, எம்எம்கேசி ஆறு.
எங்களது பொன்னான அழைப்பினை ஏற்று வந்த பிரகாஷ் அண்ணார் அவர்கள் முத்து கவுண்டாபாளையம் ஊராட்சி துணைத் தலைவர் அவர்களை நண்பர்கள் விளையாட்டு கழகம் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம்.
லைனை தாண்டா பிடிச்சிருங்க. லைனை மிதிச்சா கூட
எங்களது பொன்னான அழைப்பினை ஏற்று வந்த லோகண்ணா சின்னியபாளையம் அவர்களை வருக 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 என நண்பர்கள் விளையாட்டு கழகம் சார்பாக வரவேற்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர்.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து S R K C T N Palayam எதிர்நீச்சல் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து சத்திரியன் சாவடிப்பாளையம் புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குழி. ஆடுகளம் இரண்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து seven light senior Nagavampalayam T D K sports Sivaganga.
Ravi brothers Injaram இருபத்தி ஒன்று, லக்காபுரம் SPORTS கிளப் லக்காபுரம் பதினொன்று. இருபத்தி ஒன்று பதினொன்று.
ஆடுகளம் ஒன்றில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும்
எங்களது பொன்னான அழைப்பினை வந்த ராசண்ணர் சின்னிமயம் அவர்களை வருக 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 என நண்பர்கள் விளையாட்டுக் கழகம் சார்பாக வரவேற்கிறோம்.
லக்காபுரம்
அவருடன் இணைந்து சரவணன் அண்ணார் அவர்களையும் வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
கோபி
முத்துக்கார் ஈஸ்வர அண்ணார் அவர்களையும் வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
பாயிண்ட் இது சொன்னாங்கன்னா ஒரே நிமிஷம் ஒரு ஒரு செகண்ட் நின்று அப்புறம் அறிவிச்சிருக்கேன். சீஃப் கெஸ்டுக்கு ஒரு நிமிஷம் நின்று சொல்லுங்க.
Ravi Brothers Injaram இருபத்தி மூன்று, லக்காபுரம் SPORTS கிளப் லக்காபுரம் பதினொன்னு. இருபத்தி மூணு பதினொன்னு.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து S R K C T N Palayam எதிர்நீச்சல் திருப்பூர்.
களம் எண் இரண்டில் இவ்வாட்டம் முடிந்தவுடன் ஆடுகளம் போக வேண்டிய அணி seven nine senior Nathagoundampalayam T D K sports Sivaganga. இவ்விரணிகளுக்கும் இது இரண்டாவது அழைப்பு. களம் எண் இரண்டில் இவ்வாட்டம் முடிந்த அடுத்த மறுகணமே ஆடுகளம் போக வேண்டிய அணி செவன் நைன் சீனியர் நாதகவுண்டாம்பாளையம், அதனை எதிர்த்து டிடிகே SPORTS சிவகங்கை. வீரணிகளுக்கும் இது இரண்டாவது அழைப்பு. லக்காபுரம் பதினைந்து, ஈஞ்சரம் இருபத்தி மூன்று. பதினைந்து இருபத்தி மூன்று.
எங்களது பொன்னான அழைப்பினை ஏற்று வந்த முத்தண்ணன் அவர்களை நண்பர்கள் விளையாட்டுக் கழகம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
பதினாறு இருபத்தி மூன்று. லக்காபுரம் பதினேழு, ஈஞ்சரம் இருபத்தி மூன்று. பதினேழு இருபத்தி மூன்று.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். ஆடுகளம் ஒன்றில் எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். கடைசி நான்கு நிமிடம். Last four minutes.
Injaram இருபத்தி ஆறு, லக்காபுரம் பதினேழு. களம் எண் இரண்டில் இவ்வாட்டம் முடிந்தவுடன் ஆடுகளம் போக வேண்டிய அணி செவன் நைன் சீனியர் நாதகவுண்டாம்பாளையம், அதனை எதிர்த்து டிடிகே SPORTS சிவகங்கை. இரண்டிலும் தயார் நிலையில் இருக்கவும்.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து சத்திரியன் சாவடிபாளையம் புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குளி. ஆடுகளம் இரண்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து சேரன் காலேஜ் பி கரூர் இளங்கதிர் ஈரோடு. மன்னிக்கவும். அதனைத் தொடர்ந்து seven line senior Nathagoundampalayam T D K sports Sivaganga. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து seven line senior Nathagoundampalayam T D K sports Sivaganga. நடுவர் நடுவர் ஆடுகளம் இரண்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து seven line senior Nathagoundampalayam T D K sports Sivaganga. கடைசி மூன்று நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிடம்.
ஆடுகளம் ஒன்றில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து சத்திரியன் சாவடிப்பாளையம் புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குளி. ஆடுகளம் இரண்டில் நடைபெற்றிருக்கும் போட்டியினை தொடர்ந்து seven nine senior Nathapalayam D D K sports Sivaganga. அதனையும் தொடர்ந்து சேரன் காலேஜ் பி கரூர் இளங்கதிர் ஈரோடு.
இருபத்தி எட்டு பதினேழு ஃபேவர் ஆஃப் ஈஞ்சரம்.
நான் ரெண்டு கோர்ட்டுக்குமே ரெண்டு ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சாச்சு. ஆடுகளம் ஒன்றில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து சத்திரியன் சாவடிப்பாளையம் புதூர் தாச்சி மசாலா ஜெயும். கடைசி இரண்டு நிமிடம்.
களம் எண் இரண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கடைசி ஐந்து நிமிடம். ஈஞ்சரம் இருபத்தி எட்டு, லக்காபுரம் பதினெட்டு ஃபேவர் ஆஃப் ஈஞ்சரம்.
கடைசி இரண்டு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து சத்திரியன் சாவடிப்பாளையம் புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குளி. ஆடுகளம் இரண்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து seven line senior Nathapalayam D D K sports Sivaganga. அதனையும் தொடர்ந்து Cheran college B Karur Ilangathir Erode.
அண்ணா சேரனுக்கு ஆப்போசிட் யாருண்ணா? அரேண்ணா.
Cheran college B Karur Ilangathir Erode.
எங்களது பொன்னான அழைப்பினை ஏற்று வந்த பிரகாஷ் அன்னார் அவர்களை வருக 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 என நண்பர்கள் விளையாட்டுக்களம் சார்பாக வரவேற்கிறோம்.
ஈஞ்சரம் முப்பது, லக்காபுரம் இருபது ஃபேவர் ஆஃப் ஈஞ்சரம். களம் எண் இரண்டில் ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் உடனடியாக ஆடுகளம் போக வேண்டிய அணி seven nine senior Nathagondampalayam D D K sports Sivaganga. இரு அணிகளும் ஆடுகளத்தின் அருகாமை. Seven nine senior Nathagondampalayam D D K sports Sivaganga. கடைசி மூன்று நிமிடம். களம் எண் இரண்டில் கடைசி மூன்று நிமிடம்.
ஆடுகளம் ஒன்றில் ஆட்டம் நிறைவு பெற்றது. எம்எம்கேசி வட்டக்காட்டு புதூர் வெற்றி பெற்றது. விரைந்து ஆடுகளம் நோக்கி வர வேண்டிய அணி எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். ஆடுகளம் ஒன்றிற்கு எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர்.
எங்களது எங்களது அழைப்பினை ஏற்று வந்த முருகன் மேஸ்திரி அவர்களை வருக வருக என இருவரும் கூப்பி வரவேற்கிறோம்.
ஆனா ஆடுகளம் ஒன்றிற்கு எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். ஆடுகளம் ஒன்றிற்கு எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர்.
கேலரியை தயவு செய்து யாரும் நிக்க வேண்டாம். கேலரியில போய் தயவு செய்து அமர்ந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாருக்கும் இடையூறு பண்ணாதீங்க. அதுதான் கேலரி போட்டிருக்கிறோம், போய் உட்காந்து பாருங்க. நீ நிக்கிறதுனால அவங்க உட்காந்து பாக்குறதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. அதனால உட்காந்து போய் பாருங்க.
லக்காபுரம் முப்பத்தி அஞ்சு, சாரி லக்காபுரம் இருபத்தி மூணு, ஈஞ்சரம் முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு இருபத்தி மூணு. கடைசி ஒரு நிமிடம். உடனடியாக ஆடுகளம் போக வேண்டிய அணி seven nine senior Nathagondapalayam T D K sports Sivaganga. களம் எண் இரண்டில்.
நான் ஆடுகளம் ஒன்றிற்கு எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். நான் தயவு செஞ்சு கொஞ்சம் டீம் கூப்பிட்டா உடனே சீக்கிரமா வாங்க.
எங்கள் அழைப்பினை ஏற்று வந்த நிர்மல் அவர்களை நண்பர்கள் விளையாட்டுக் கழகம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றிற்கு விரைந்த அணி அணிகள் எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் எதிர்நீச்சல் திருப்பூர். விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கு seven line senior Nathagondampalayam T D K sports Sivaganga. Seven line senior.